ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ வட தமிழகம் தெற்கு ஆந்திரா பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 2024ஆம் ஆண்டுல முதல் புயலா இந்தியாவில் உருவெடுத்திருக்கு. இந்த புயலுக்கு ரெமல் என பெயரிடப்பட்டிருக்கு. இந்த புயல் வரக்கூடிய 26ஆம் தேதி வங்காளதேசம் அருகில் நிலை கொள்ளும் என இந்திய வானிலை மையம் கணித்திருக்கு. இந்த ஆண்டு கோடை காலம் தொடங்கியதிலிருந்து இங்க பல இடங்கள்ல வெயில் வாட்டி வந்தது. பல மாவட்டங்களையும் வெப்ப அலையும் வீசியது. இந்த நிலையில கடந்த சில நாட்களா கோடை மழை பரவலா பெய்து வருவதால இப்போ குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டிருக்கு. கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து கடலோட மேற்பரப்பு வெப்பம் வங்காள விரிகுடா பகுதியில அதிகமாகி வரும் சூழல்ல இந்த புயல் வங்காள விரிகுடா பகுதியிலிருந்து அதிக ஆற்றலை எடுத்துக்கொள்ளும் எனவும் இதனால தமிழகத்தோட வெப்பம் உயரும் எனவும் நிபுணர்கள் சொல்றாங்க. கடந்த 2 மாதங்கள்ல கடல் வெப்ப அலையோட தாக்கம் வங்காள விரிகுடாவை காட்டிலும் அரபிக்கடல்ல அதிகமா உள்ளது என கடல் மற்றும் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம் தெரிவித்திருக்கு. 5 நாட்களுக்கு மேலா கடல் வெப்ப அலைகள் அதிகம் நிகழ கடல் நீரோட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய சுழற்சி, பருவநிலை மாற்றம் போன்றவை முக்கிய காரணங்களா இருக்கு. புவி வெப்பமடைதல் காரணமா கடலோட மேற்பரப்பு வெப்பம் அதிகமாவது புயல்கள் ஏற்படுவதை அதிகப்படுத்துவதோடு அதன் காரணமா கடலோர மக்களுக்கும் மீன் வளத்திற்கும் அதிக பாதிப்பையும் ஏற்படுத்தும். கடலோட மேற்பரப்புல வெப்பம் அதிகமாவதால வங்காள விரிகுடா, அரபிக்கடல் பகுதியில அதிக புயல்கள் உருவாகும் என நிபுணர்கள் சொல்றாங்க. இதன் காரணமா மீன்களுடைய இனப்பெருக்க காலத்துல நிகழக்கூடிய இடப்பெயர்ச்சியும் பாதிக்கப்படும் என சொல்லப்படுது. கடலோட மேற்பரப்பின் வெப்பம் அதிகமாவதால ஏப்ரல் மாதத்துல மன்னார் வளைகுடா பகுதியில 50% பவளப்பாறைகள் அழிவை சந்தித்திருக்கு. இதனால மீன்வளம் பாதிக்கப்படுவதோடு கடல் உயிரினங்களுடைய வளர்ச்சியும் இனப்பெருக்கமும் பெரிதும் பாதிக்கப்படும் எனவும் சொல்றாங்க. 2050ஆம் ஆண்டுல புவி வெப்பமடைதல் காரணமா இந்திய பெருங்கடலின் எல்லா பகுதிகளையும் ஆண்டிற்கு 220லிருந்து 250 நாட்கள் கடல் வெப்ப அலைகளா மாறும் அபாயம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. புவி வெப்பமடைதலை கட்டுப்படுத்தாம இருந்தா கடலோட மேற்பரப்பு வெப்பம் அதிகமாகி புயல்கள் அதிகமா உருவாவதோடு மீன்வளமும் பாதிக்கப்படும். கடலோர பகுதிகளை வசிக்கக்கூடிய மக்களும் அதிகம் பாதிக்கப்படுவாங்க என சொல்லப்படுது.